அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே ஏழாம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். போகமாமுனிவர் தன்னுடைய பிரதம சீடராகிய புலிப்பாணி சித்தருக்கு ஞானம் குறித்தான சகல நுணுக்கங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். விட்டகுறை இல்லாதவர்களுக்கு யோக சித்தி என்பது வாய்க்காது என்பதையும், விட்டகுறை உள்ள சரியான பக்குவம் பெற்றிருக்கக்கூடிய சீடர்களை மாத்திரமே சித்தர்கள் அங்கீகரிப்பார்கள் என்பதை பற்றியும் சொல்லி வரக்கூடிய கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலேயும் போகமாமுனிவர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லக்கூடிய அதிக நுணுக்கமான அறிவுரைகளை பார்க்கலாம். கெட்டாரே ஞானத்தின் பீடம் கண்டால் கெடியான மோட்ச வழி காணலாகும். தொட்டாலே சின்மயத்தின் பொருளே தொட்டால் தோறாமல் கேசரிதான் பத்தலாகும். விட்டகுறை இருந்தாலும் ஞானப்பால் தான் விருப்பமுடன் உந்தமக்கு உபிக்கும் பாரு. தொட்டகுறி போல் அதுவே துய்யபாலா துப்புரவாய் உபதேசம் செய்திட்டேனே. இட்டேனே இன்னும் ஒரு பாகம் சொல்வேன் எழிலான புலிப்பாணி ராஜா பாலா. நட்டதொரு பயிரெல்லாம் பயிர்தானாமோ, நாடதனில் பெற்றதெல்லாம் பாலராமோ. துட்டர் என்றால் துட்டரது சொல்லப்போமோ, துரைராஜ சுந்தரனே துய்யவேலா. கெட்டவர்கள் நல்லவர்கள் ஆவாரோதான் கெடியான வையகத்தில் மாண்பர்தாமே. புலிப்பாணி சித்தருக்கு போகமாமுனிவர் அறிவுரைகளை சொல்லி வருகிறார். விட்டகுறை என்பது இருந்தவர்களுக்கு மாத்திரமே ஞானப்பால் என்கிற அமிர்தத்தை உண்ணக்கூடிய அனுபவம் வாய்க்கும். இவையெல்லாம் சரியாக நடக்க வேண்டும் என்றால் சின்மயத்தின் பொருளை காண வேண்டும். அதற்கு வாசிதான் சரியான வழி. முறையாக சித்தர் பெருமக்கள் அங்கீகாரம் செய்து ஆசி வழங்கியிருந்தால் மாத்திரமே இவையெல்லாம் சாத்தியப்படும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, தொட்டகுறியை சரியாக புரிந்திருக்க வேண்டும். குறி என்பது சுழுமுனை மையத்தை சொல்லுகிறது. சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி சத்குருமார்களுடைய சரணாகதி நிலையிலே இருந்து சிறிதளவும் விலகிவிடாதபடியாக இருந்து யோகசாதனம் பழகக்கூடிய ஒருவனுக்கு சித்தர்கள் ஆசியின் மகத்துவம் காரணமாக ஞானப்பால் சுரக்கும் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாது இந்த உலகத்திலே விதைக்கப்பட்ட எல்லா விதைகளும் விருட்சங்களாக மாறிவிடுவதில்லை. விதைக்கப்பட்ட எல்லா விதைகளுமே தானியங்களை தந்து விடுவதும் இல்லை. எந்த விதை முளைக்கும் எந்த விதை முளைக்காது என்பதற்கும் கூட பக்குவம் இருக்கிறது. பிஞ்சு விதைகளை கொண்டு விவசாயம் செய்ய முடியாது. நன்கு முதிர்ந்த முற்றிய பக்குவமாக இருக்கக்கூடிய விதைகளை கொண்டு விவசாயம் செய்யும் போது கணிசமான மகசூலை தரும் என்பது விவசாயத்தின் அடிப்படை.
பிஞ்சு விதைகளை கொண்டு விவசாயம் செய்தால் பயனளிக்காது. அதுபோல சித்தர் பெருமக்கள், யோகிகள், மகான்கள் என்பவர்கள் எல்லாம் தன்னை நாடி வரக்கூடிய சீடர்களிலே பக்குவம் பெற்றவர்கள் யார் என்பதை தெரிந்தெடுக்கிறார்கள். இவன் இதற்கு தக்கவனாக இருப்பான் என்பதை கண்டறிந்த பிறகே அவனுக்கு ஞானத்தின் சூட்சுமங்களை உணரும்படியாக செய்கிறார்கள். இது ஏதோ கடைத்தெருவிலே காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருளைப் போல அடையக்கூடியது அல்ல. யோகசித்திக்கான தகுதி இவனுக்கு இருக்கிறதா என்பதை சோதித்து பார்த்தான பிறகே சித்தர் பெருமக்கள் அவனுக்கு ஆசி வழங்குகிறார்கள். இது சிக்கலான ஒரு யோக பயணம். இந்த யோக பயணத்திலே ஏற்கனவே சென்று வந்த அனுபவம் பெற்றிருக்கக்கூடிய யோகிகளால் மாத்திரமே சரியாக வழிகாட்ட முடியும். இந்த கலியுகத்திலே துஷ்டர்கள், அதாவது கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எப்படி முதிராத விதையிலிருந்து விருட்சம் என்பது கிளம்பாதோ அதுபோல துஷ்டர்கள் யோக சாதனத்தை பயின்றாலும் அவர்களுக்கு வெற்றி கிட்டாது என்று போகர் குறிப்பிடுகிறார். கெட்டவர்கள் நல்லவர்களாக ஆக முடியாது. கெட்டவர்கள் கெட்டவர்கள்தான். எத்துணைதான் பசுத்தோல் போர்த்திய புலியாக இருந்தாலும் கூட அந்த புலியின் குணம் என்பது மாறாது. மிருக குணம் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஞானம் சித்திக்காது. யோகசாதன பயிற்சியிலே வெற்றி காண வேண்டும் என்றால் ஏதோ வாசியை பற்றி தெரிந்து கொண்டு அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழுமாக வாசியை ஏற்றி இறக்கிவிட்டால் மட்டும் ஒருவன் வெற்றியாளனாக ஆகிவிட முடியாது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்தாக வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் நம்மை சித்தர் மக்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற உண்மையை உணர்ந்திருக்க வேண்டும். யோகசாதனம் பயிலக்கூடிய ஒவ்வொருவரையும் சித்தர்கள் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். உண்மையானவர்கள், நேர்மையாளர்கள், தூய மதி கொண்டவர்கள், சீவகாருண்ய ஒழுக்கம் பேணக்கூடியவர்கள், சகல உயிர்களையும் தன்னுயிர் போல எண்ணி அன்பு காட்டக்கூடிய பக்குவம் பெற்றவர்களுக்கு மாத்திரமே அடுத்தடுத்த நிலைகளை சித்தர் பெருமக்கள் உணர்த்துவார்கள். கெட்டவர்களுக்கு ஞானத்தை பற்றியதான விளக்கம் தெரிந்தாலும் கூட அதிலே அவர்கள் வெற்றி காண முடியாதபடியாக அவர்களுக்கு தடைகளை ஏற்படுத்தி அவர்களை தடுத்து நிறுத்தி விடுவார்கள். இந்த உண்மையை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் சித்தர் பெருமக்கள் சொல்லக்கூடிய ஒழுக்க நெறிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்கிற பக்குவம் ஏற்படும். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே இப்படிப்பட்ட மனநிலை பலரிடத்திலே இல்லை. ஏதாவது ஒரு குறுக்கு வழியை கடைபிடித்து யோக சாதனையை கற்றுக்கொண்டு விட்டால் வென்றுவிடலாம் என்று மனப்பால் குடிக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனப்பால் குடிக்கக்கூடியவர்களுக்கு சாட்டையடியாக இங்கே போகமாமுனிவருடைய உரை வாய்க்கிறது. உண்மையாக நேர்மையாக இல்லாவிட்டால் சித்தர் பெருமக்களுடைய ஆசி கிடைக்காது, யோக சாதனத்தில் வெற்றியும் கிடைக்காது என்கிற முக்கியமான அறிவுரையை புலிப்பாணி சித்தருக்கு போகமாமுனிவர் சொல்லியதன் மூலமாக நம் அனைவருக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் என்றே இதை கொள்ள வேண்டும்.
மாண்பான வையகத்தின் மார்க்கம் சொல்வேன், மார்க்கமுடன் முறைபாடு வெவ்வேறாகும். தான்பான கொக்கதுதான் அன்னமாமோ, தாடாண்மை கொண்டதொரு கோழிதானும் ஆண்பான கலாபம் என்ற மயில்தானாமோ, அப்பனே குன்றின்மணி கொம்பாமோ சொல், காண்பான செக்கதுவும் லிங்கமாமோ, தாரணியில் முறைபாடு இன்னம் கேளே. சொல்ல என்றால் நாவில்லை பாவமில்லை, துரைராஜ சுந்தரனே எவர்தான் காண்பார். வல்லதொரு சித்தாதி முனிவர்தாமும் வளம்பெரிய சாத்திரத்தில் மறைத்து வைத்த கல்லான முறைகளெல்லாம் கருக்கள் காட்டி கருவிகரண ஆதியந்தம் முடிவுண்டாக்கி நல்லதொரு முறைபாடு செய்வாரெல்லாம் நாட்டினிலே மாண்பர்களுக்கு உரைத்திட்டேனே. போகமாமுனிவர் தொடர்ந்து எச்சரிக்கை விஷயங்களை சொல்லி வருகிறார். நக்கிர நாய்க்கு செக்கும் தெரியாது சிவலிங்கமும் தெரியாது என்று ஒரு பழமொழி இருக்கிறது. நாய்க்கு செக்கு எது சிவலிங்கம் எது என்று பேதப்படுத்தி பார்க்கக்கூடிய பக்குவம் இருக்காது. அதுபோல ஏதோ என்னதான் இருக்கிறது பார்ப்போம் என்கிற மன ரீதியிலே யோகம் பயிலக்கூடியவர்களுக்கு உண்மையான ஞானத்தை பற்றியதான புரிதல் ஏற்படாது. உண்மையான சித்தர் பெருமக்களுடைய ஆசையை பெற்ற சீடனுக்கு கிடைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மகத்துவங்கள் ஏமாற்றின் காரணமாக யோக சாதனத்தை பயிலக்கூடியவர்களுக்கு கிடைக்காது. எத்தனைதான் பார்த்தாலும் கொக்கு என்கிற ஒரு பறவை அன்னப்பறவைக்கு ஈடாக மாற முடியாது. வான்கோழி எப்போதுமே மயிலாக மாற முடியாது. குன்றிமணி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கொடியின் விதை என்பது எக்காரணத்தை கொண்டும் கெம்பு என்று அழைக்கப்படக்கூடிய நவரத்தனத்திற்கு ஈடாகாது. சிவப்பாக இருப்பதெல்லாம் பவளமாகிவிடாது. லிங்கமும் செக்கும் ஒன்றாகிவிடாது. பார்ப்பதற்கு தோற்றத்திலே ஒரே மாதிரி காணப்பட்டாலும் கூட லிங்கம் வேறுதான், செக்கு வேறுதான். இந்த உண்மையை புரிந்து கொள்ளாதவர்கள் யோக சாதன பயிற்சியிலே தோற்றுப் போகிறார்கள். உண்மையிலேயே யோக சாதனத்திலே நீங்கள் வெல்ல வேண்டும் என்று கருதினால் உண்மையாளர்களாக நேர்மையாளர்களாக இருங்கள் என்று போகமாமுனிவர் எச்சரிக்கையாக சொல்லுகிறார். ஞான சாதனத்தின் நுணுக்கங்களை சொல்ல வேண்டும் என்றால் முழுமையாக வார்த்தைகளால் இதை வர்ணித்துவிட முடியாது. இதை பற்றி பாடுவதற்கு எத்தனை விதமான யாப்பிலக்கண சுத்தமாக எழுதக்கூடிய பாடல்களும் கூட ஒப்பாகாது. மிகப்பெரிய சாஸ்திரங்களிலே மறைத்து வைக்கப்பட்டிருந்த யோகசாதன நுணுக்கங்களை எல்லாம் எல்லோரும் உணரும்படியாக வெளிப்படையாக நான் எடுத்துச் சொல்லி இருக்கிறேன். இது காரணமாக பலவிதமான பகைமைகளையும் கூட நான் சந்தித்திருக்கிறேன் என்று போகமாமுனிவர் பல இடங்களிலே சுட்டிக்காட்டியும் வருகிறார். ஓதுவேன் எந்தனையும் சித்தர் கூடி ஓகோகோ நாதாக்கள் கூட்டத்தோடும் நீதமுடன் எந்தனையும் வரவழைத்து நீதியுடன் முறைபாடு வழிபாடெல்லாம் தோதகமாய் கட்டுரைத்தார் கோடா கோடி தோராமல் யானுமல்லோ விடைகள் சொன்னேன். போதனைகள் மிக உரைத்தார் இறங்கியல்லோ பொங்கமுடன் யார்மல்லோ விடை தந்தேனே.
மாண்பான சாத்திரத்தை உந்தன் சீடன் மகத்தான புலிப்பாணிக்கு உபதேசித்தீர். ஆண்மையுள்ள சித்தாதி சித்தரெல்லாம் அவர் பேரில் மெத்த மனஸ்தாபம் உண்டு. வீண்போரை சாஸ்திரமாயிருந்தால் அல்லோ விருப்பமுடன் அவர் தமக்கு உபதேசிக்க தாண்மையுள்ள சாஸ்திரந்தான் சப்தகாண்டம் தாரணியில் மகத்துவங்கள் மெத்த உண்டே. என் மகனே புலிப்பாணி, ஞானசாதனத்தின் நுணுக்கங்களை எல்லாம் நான் அறிந்தபடியாக உனக்கு சொல்லிக் கொடுத்தேன். நீயும் உன்னுடைய சீடர்கள் வாயிலாக வாழையடி வாழையென வரக்கூடிய உன்னுடைய சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்படியான மனநிலையிலே இருக்கிறாய். ஆனால் பல சித்தர்கள் என்னை அழைத்து கண்டித்திருக்கிறார்கள். ஞானசாதனத்தின் நுணுக்கங்களை எல்லாம் நீ வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிறாய், இப்படி சொல்லக்கூடாது என்னை கண்டித்திருக்கிறார்கள். ஏசியும் பேசியும் இருக்கிறார்கள். சிலர் சாபம் கூட கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு உனக்கு நான் இதை சொல்லிக் கொடுத்து மற்றவர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்றால் என்னுடைய எண்ணத்தை நீ புரிந்திருப்பாய் என்று கருதுகிறேன். இப்படிப்பட்ட ஞான ரகசியங்களை வெளிப்படையாக சொன்னதன் காரணமாக எண்ணற்ற சித்தருடைய மனஸ்தாபத்திற்கு கூட நான் ஆளாகிவிட்டேன். எது எப்படியாக இருந்தாலும் எத்தனையோ தடைகளையும் தாண்டி இந்த ஞான நுணுக்கங்களை எல்லாம் உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே தக்கவர்களுக்குத்தான் இந்த நூல் சென்று சேர வேண்டும் என்பதை நீ புரிந்திருப்பாய் என்று கருதுகிறேன் என்று புலிப்பாணி சித்தருக்கு போகமாமுனிவர் எச்சரிக்கையாக சொல்லுகிறார். தானான சப்தகாண்டம் ஏழாயிரம் தான் தகைமையுடன் கூறிவிட்டீர், தோஷமில்லை. பானான எண்ணாயிரம் சாத்திரத்தை பகர வேண்டாம் புலிப்பாணி நாதருக்கு. தேனான சாத்திரத்தை மனது வந்து தேற்றமுடன் மேருகிரி தன்னில் அப்பா கோணான குகைதனிலே வைத்தால் அல்லோ கொற்றவனை லோகமெல்லாம் மதிப்பார்தானே. மதிப்பான சாத்திரத்தை வெளியில் எட்டால் மகதேவர் ஆனவரும் ஒருவருண்டோ? துதிப்புடனே ஒருவருந்தான் தன்னைத்தானும் துப்புரவாய் மதிப்பாரும் யாருமில்லை. விதிப்படியே விட்டகுறை இருந்ததானால் விருப்பமுடன் வினயம் வந்து கிட்டும் பாரு. கதிபெறுவார் எண்ணாயிரம் காவியத்தால் காசினியில் அதிகம் என்ற மார்க்கம் பாரே. இங்கே ஒரு விடயம் நமக்கு தெளிவாக விளங்குகிறது. யாதெனில், சித்தர் பெருமக்கள் சதா சர்வ காலமும் மற்ற சித்தர்களையும் யோகசாதனம் பழகக்கூடிய சீடர்களையும் கண்காணித்தபடியாகவே இருக்கிறார்கள். போகமாமுனிவர் ஏழாயிரம் பாடல்களை பாடி முடித்து விட்டதை சித்தர் பெருமக்கள் அறிந்து கொண்டு விட்டார்கள். போகநாதா, ஏழாயிரம் பாடல்களை பாடிவிட்டாய், போதும், இதோடு நிறுத்திக்கொள். அடுத்து ஒரு ஆயிரம் பாடல்களை பாடி யோகசாதனத்தின் நுணுக்கங்களை எல்லாம் இன்னமும் வெளிப்படையாக சொல்லிவிடாதே, அவற்றை சற்று மறைத்தேவை. விட்டகுறை தொட்டகுறை உள்ளவர்கள் தேடி வருவார்கள். அப்போது குகையிலே பத்திரப்படுத்தி வைக்கக்கூடிய உன்னுடைய நூல்களை அவர்கள் பெருமையோடு பாராட்டுவார்கள். எனவே தகுதியானவர்கள் வரும் வரையிலும் எல்லாவற்றையுமே வெளிப்படையாக சொல்லிவிடாதே, கொஞ்சம் மறைத்தே வை என்பதாக போகருக்கு அறிவுரை சொன்னார்கள். குகைதனிலே வைத்தால் கொற்றவனே லோகமெல்லாம் மதிப்பார் என்று சொல்லியதால் குகைக்குள்ளே மறைத்து வை என்று சொன்னார். இதன் காரணம், மலைகளிலே இருக்கக்கூடிய குகைகளுக்குள்ளாக இந்த யோக சாதன நூல்களை மறைத்து வை, விட்டகுறை இருந்தவர்கள் தேடி வந்து அதை தோண்டி எடுத்து பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லுவதாக பொருள் இல்லை. குகை என்று சொல்லுவது அண்ணாக்கு பாதகை. இதுவரையிலும் நீ சொல்லியிருக்கக்கூடிய யோக பயிற்சியை ஒருவன் முறையாக செய்துவிட்டான் என்றால் அடுத்தடுத்த நிலைகளை பற்றியதான புரிதல் அவனுக்கே ஏற்பட்டுவிடும். எப்படி? அவனுடைய மனமே சத்குருவாக மாறியமைந்து அவனுக்கு ஞான சாதனத்தின் நுணுக்கங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்துவிடும். முதலிலே சொல்லிக் கொடுத்தவற்றையெல்லாம் ஒருவன் சரியாக பயன்படுத்துகிறானா என்பதை பொறுமையாக பார். எல்லாவற்றையுமே வெளிப்படையாக சொல்லிவிடாதே, மறைத்துவிடு என்று போகருக்கு மற்ற சித்தர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். அது காரணமாக உண்மையாக ஆழ்ந்து தெரிந்திருக்க வேண்டிய நுணுக்கங்களை எல்லாம் சொல்லாமல் போகர் மறைத்திருக்கிறார் என்றே கருத வேண்டியிருக்கிறது. பல பேருடைய சொல்லுக்கும் பேச்சுக்கும் மதிப்பு கொடுக்காமல் யாதொரு காரியத்தையும் செய்துவிடக்கூடாது. இதிலே ஞானிகள் மகான்கள் உறுதியாக இருப்பார்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது ஏழாயிரம் பாடல்களை பாடியதோடு இருக்கட்டும், மற்றும் ஒரு ஆயிரத்தை பாடி எண்ணாயிரம் பாடல்கள் என்பதாக எதையாவது நீ காட்டி கொடுத்து விடாதே. அது காரணமாக அனர்த்தங்கள் ஏற்படும். தவறானவர்கள் கையிலே இந்த யோக சாதன நூல்கள் கிடைத்துவிட்டால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மிகவும் மோசமாக இருக்கும். எச்சரிக்கையாக இரு என்று போகருக்கு மற்ற சித்தர்கள் அறிவுரை சொன்னதாக இங்கே சொல்லுகிறார். கூறுவீர் இதிகாச புத்தி சொல்லி குவலயத்தில் ஆள்கண்டு பதமும் கண்டு தேறியதோர் சிறுபாலர் ஆனாலும் தான் தேற்றமுடன் புத்திமதி மிக உரைத்து மீறியே கட்டளைக்கு மிஞ்சிடாமல் மிக்க மனது வந்துமல்லோ அதிகம் கூறி ஆரியே சினமதுவும் மிக அகற்றி அப்பனே நூல் கொடுத்து பதனம் சொல்லே. சொல்லவே புலிப்பாணிக்கு உண்மை கூறி சோராமல் மனத்திடமும் நன்றாய்ச் சொல்லி வெல்லவே அவரவர்க்கு தக்கதாக வேதாந்த சின்மயத்தை ஓதச் சொல்லி புல்லவே சாத்திரத்துக்கு உறுதி சொல்லி புகழான சத்தியங்கள் வாங்கியேதான் நல்லதொரு சாத்திரத்தை தந்தீரானால் நலமாக இருக்கும் என்று நவின்றிட்டாரே. இங்கே போகர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எளிமையாக புரியும்படியான வார்த்தைகளிலேயே பாடலிலே வந்திருக்கிறது. உண்மையான வேத சாஸ்திரத்தின் நுணுக்கங்களை எல்லாம் உன்னை நாடி வரக்கூடிய சீடர்களுக்கு சொல்லிக் கொடு. அவர்கள் பதமாக பக்குவமாக இருக்கிறார்களா என்பதை சோதித்துப்பார். அவர்களுக்கு புத்திமதி சொல்லு. சின்னஞ்சிறிய பாலகர்களாக இருந்தாலும் சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் என்று ஞானபிதாவால் சொல்லப்பட்ட ஒழுக்க நெறிமுறைகள் போன்ற ஒழுக்க நெறிமுறைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்கள் அதை சரியாக கடைப்பிடிப்பார்கள் என்று உனக்கு நம்பிக்கை ஏற்பட்டால் அதன் பிறகு அவர்களுக்கு ஞானத்தை சொல்லிக் கொடு என்று போகர் புலிப்பாணிக்கு சொல்லியிருக்கிறார். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை கடைபிடிக்கும்படியாக நாம் வலியுறுத்தி சொல்லும் போது நம் மீது பலருக்கு அதிகமாக கோபம் ஏற்படுகிறது. இவர் என்ன இவ்வளவு முரண்டு பிடிக்கிறார் என்று சொல்லுவதையும் பார்த்திருக்கிறோம். ஆனால் இங்கே போகர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லும் போது பக்குவமாக இருக்கிறார்களா என்பதை பதம் பார்த்து இதம் பார்த்து அவர்களை பக்குவப்படுத்தி அதன் பிறகு அவர்களுக்கு நூலை கொடுத்து அதை பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படியாக சொல் என்று சொல்லி இருப்பதை பார்க்கும்போது ஞானபிதா எத்தனை தீர்க்கதரிசி, அனைத்து சித்தர்களுடைய உளக்கிடக்கையும் முழுமையாக அறிந்திருக்கிறார் என்பதை இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது.
மனதனம் இருப்பவர்களுக்கு மாத்திரமே இந்த யோக சாதனத்தை காட்டிக் கொடுக்க வேண்டும். ஏதோ ஆர்வக்கோளாறு காரணமாக யோக சாதனத்தை பயில்கிறேன் பேர்வழி என்று பயின்றுவிட்டு அதன் பிறகு தவறுகளாக செய்து திரும்ப திரும்ப குற்றங்களை இழைக்கக்கூடியவர்களாக சிலர் மாறிவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஞான சாதன நூல்களை கொடுத்தால் பாதக விளைவுகள் ஏற்படும் என்று போகர் எச்சரிப்பதை பார்க்க முடிகிறது. உண்மையாக இந்த சாத்திரத்தை கொடுப்பதற்கு முன்பதாக நீ ஒழுக்கமாக இருப்பேன் என்று சத்தியம் செய் என்று சத்தியம் கேட்டு வாங்கி கொண்டு அதன் பிறகு இந்த யோக சாதனத்தை சொல்லிக் கொடு என்று புலிப்பாணி சித்தருக்கு போகர் சொல்லுகிறார். சித்த வித்தியார்த்திகளாக உருவாக்கப்படுவதற்கு தீட்சை கொடுக்கும் போது இப்படிப்பட்ட சத்திய வாக்குகளை பெற்றுக்கொண்ட பிறகுதான் தீட்சை காட்டிக் கொடுக்கப்படுகிறது. தீட்சை பெற்றவர்கள் இது பற்றி அறிந்திருப்பார்கள். சத்தியத்தை செய்து கொடுத்த பிறகு ஒருவன் சத்தியத்தை மீறிவிட்டால் எந்த காலத்திலும் அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது என்பது நிச்சயமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு உண்மை என்பதை உணர வேண்டும். கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். தவறு செய்துவிட்டால் சித்தர்களின் சாபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் என்பதை போகருடைய வார்த்தைகளாலேயே இங்கே வாசித்து விட்டதால் அநேகமாக சகோதர சகோதரிகள் இதை புரிந்திருப்பார்கள் என்றே கருதுகிறேன். மேலும் போகமாமுனிவர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லிய அதி அற்புதமான நுணுக்கங்களை எல்லாம் அடுத்த பதிவிலேயும் தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.